வணக்கம். AIADMK கூட்டணியில் தற்பொழுது பாமக இணைந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. அதிமுக பாஜக ஏற்கனவே கூட்டணி அமைத்து வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட இருக்கக்கூடிய சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி ராமதாஸ் பிரிவு தற்பொழுது அதிமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் இணைந்திருப்பதன் மூலம் இந்த மூன்று கட்சிகளும் இணைந்து தேர்தலை சந்திக்கிறார்கள். மேலும் புதிய கட்சிகள் கூட்டணிக்குள் வரும் என்றும் தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். வலிமையான தமிழகம் அமைய வேண்டும் என்ற நோக்கத்தில் கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் இணையும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். பாமக தொண்டர்கள் எதிர்பார்த்த கூட்டணி அமைந்திருப்பதாகவும் அவர் தற்பொழுது தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கிராமம் முதல் நகர வரை திமுக மீது மக்கள் அதிருப்தியில் உள்ளனர் என்றும் தெரிவித்திருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் தற்பொழுது பாமக கூட்டணி அமைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தமாக உள்ளிட்ட புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம் உள்ளிட்ட ஒரு சில கட்சிகளும் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான அந்த பேச்சுவார்த்தைகள் துவங்கி இருக்கிறது. மார்ச் முதல் வாரத்தில் தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகைக்கு பின்பு அரசியல் களம் சூடுபிடிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கு முன்பாகவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணியில் இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ராமதாஸ் பாமக என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை இவர்கள் அதிமுகவில் இணைந்திருப்பதால் அவர் திமுக கூட்டணி அல்லது தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணிக்கு செல்லலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் திமுக கூட்டணிக்கு செல்வதற்கான அந்த வாய்ப்புகள் என்பதுதான் இருக்கிறது. இந்த சூழலில் நாளை மறுதினம் பார்த்தோமெனால் தேமுதிகவின் மாநாடு நடைபெற இருக்கிறது. இதில் கூட்டணி குறித்த அறிவிப்பினை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் அவர் என்ன முடிவெடுக்கப் போகிறார், அதிமுக கூட்டணியில் இணைவாரா அல்லது திமுக கூட்டணியை நாடுவாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் காட்சிகள் மாறும், அரசியல் அரங்கத்தில் பல்வேறு புதிய திருப்பங்களும் நிகழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வரை எந்த ஒரு கூட்டணியும் அமைக்காமல் அரசியல் களத்தில் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது தமிழக வெற்றி கழகம். அவர்களுடைய முடிவுகள் என்ன, அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை இருக்கும் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்பொழுது அதிமுக மூன்று கட்சிகளும் கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய சூழலில் அடுத்து எந்த கட்சியுடன் கூட்டணி அமையும் என்று அடுத்தடுத்த காலங்களில் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.